பாடல் திருமந்திரத்தில் ஆறாவது தந்திரம், முதல் தலைப்பு சிவகுரு தரிசனம், பாடல் எண் 1583. முதலடியில் தான் நந்தி நீர்மை உள் சந்தித்த சீர் வைத்த, இது முதலடியில் சொல்கிறாரு. இப்போ போன வகுப்பில் வந்து ஒரு 3 பாடல் பார்த்துருந்தோம். எப்படி வந்து ஒரு சாகர் ஒருத்தர் குருவை சரணடைந்து, இல்லையா, அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஞான குருவை சரணடைந்து எப்படி அவரே வந்து அந்த ஞான குரு ஆகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 பாடல் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பாடல். ஸோ அந்த இறைவனானவர் அவருக்குள்ளே வந்து எப்படி அந்த ஞானத்தை அங்கே கொடுக்குறாரு, எப்படி அந்த ஆற்றலை உள்ள வைக்கிறாரு அப்படின்னு சொல்லப்பட்டது தான் இந்த பாடல். தான் நந்தி நீர்மை உள் சந்தித்த சீர் செய்த. இப்போ தான் நந்தி அப்படின்னா இந்த இடத்துல இறைவனே இந்த இடத்துல குருவாக வந்து இந்த இடத்துல சாதகருக்குள்ளே நிற்கிறார். இது போன வகுப்பு வரைக்கும் பார்த்தாச்சு. ஒரு சின்ன நடந்த சம்பவம் கூட பார்த்தோம். ரமணருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம். அவர் கூடவே ஒருத்தர் இருக்கார். அவர் எதுவுமே படிக்கலை இல்லையா, படிக்க போகிறேன்னு சொன்னவரை வேணான்னு சொல்லிட்டாரு. ஆனால் கொஞ்சம் ரமணர் சொன்ன சாதகத்தை கரெக்டாக செஞ்சு அந்த இடத்துல சரணடைஞ்சார். கடைசியில் யார் எந்த கேள்வி கேட்டாலும் அதற்கான பதில் அவருக்குள்ளேருந்து வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அந்த பதிலானது எப்படி அவருக்குள்ளே வருது அப்படின்னா, அதை தான் இங்கே இறைவன் என்ன பண்ணுறாரா, தானே இந்த இடத்துல தானே குருவாக அவருக்குள்ள நீர்மை உள் சந்தித்தேங்கிறாரு. நீர்மை அப்படின்னா நம்ம தண்ணீர் தான் நீர், இது தெரியும் உங்களுக்கு. நீர்னு சொல்ல நீர்மை அப்படின்னு ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்ற, மை என்ற ஒரு வார்த்தையும் சேர்த்து சொல்றார். நீர் என்றால் இந்த இடத்துல அது ஒரு தன்மை, 5 பூதங்களில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இந்த தண்ணியில் என்ன மாதிரியான நிறத்தை போடுகின்றோமோ அந்த நிறத்தை அப்படியே பிரதிபலிக்கும். யார் வந்து இப்போ தூய்மையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, தண்ணி ரொம்ப தூய்மையாக இருக்குது, அசுத்தமாக இருக்க தண்ணியை விட்டுருவோம் இல்லையா. அதே போல் நம்ம தூய்மையாக இருக்க தண்ணியில் எந்த கலர் போடுறோமோ அந்த கலரை பிரதிபலிக்குதுன்றது ஒரு பக்கம். ரெண்டாவது, ஒரு ஆற்றங்கரையிலையோ குளத்தங்கரையிலையோ ரொம்ப தூய்மையாக இருக்க ஒரு நீரில் அப்படி எட்டி பார்த்தோம்னா கீழே இருக்கிறது அப்படியே தெரியும் இந்த இடத்துல இல்லையா. பல நேரங்களில் அந்த வெளிச்சத்தில் சூரியனுடைய வெளிச்சம் மறையும் போது பார்த்தா நம்மளுடைய முகமே கூட அதில் கொஞ்சம் நல்லா கண்ணாடி போல் தெரியும் இந்த இடத்துல. அது மாதிரி இந்த சாதகருக்குள்ள அந்த குரு மாதிரி உள்ளே வந்து உட்காந்துட்டார் இல்லையா, அவர்கிட்ட என்ன வைக்கிறாரா இந்த இடத்துல ஒரு தன்மையை உள்ள வைக்கிறார். நீரில் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. என்ன தன்மை இந்த இடத்துல? எதை பார்க்கிறோமோ அதை பிரதிபலிக்கக்கூடிய தன்மை, தூய்மையான தன்மை. இந்த இடத்துல கண்ணாடி மாதிரி ஒரு தூய்மை அடியில் இருக்கிற எல்லாம் தெரியக்கூடிய ஒரு தன்மையை உள்ள வைக்கிறாராம். உள் சந்தித்த அப்படிங்கிறாரு. உள்ள வந்து என்ன செய்யறாரு, இந்த இடத்துல வைக்கிறாரு. அந்த இடத்துல சந்தித்த அப்படின்னு சொல்லப்படுறது இந்த இடத்துல அவர் ஞான நிலையில் அவருக்கு ஒன்றுமே தெரியாது இந்த இடத்துல. ஆனால் ஒருவர் கேள்வி கேட்கும் பொழுது அந்த கேள்வி வந்து அவருடைய உள்ளத்தை போய் தொடுது. இந்த இடத்துல உள்ள ஏற்கனவே இறைவன் வைத்த தன்மை இருக்கு, அதுவும் இதுவும் சந்திக்கின்றது. இப்போ ஒரு கேள்வி கேட்குறாரு, சூரியன் எப்படி இயங்குகின்றதுன்னு ஒரு கேள்வி கேட்குறாருன்னு வச்சுக்குவோம். இது அறிவியலாலே சொல்ல முடியல எப்படி இயங்குதுன்னு. அறிவியல் ஒரு காரணம்னு சொல்லும், ஆனால் அது உறுதியானதான்னு தெரியாது. இப்போ அந்த கேள்வியானது அவருடைய உள்ளத்துக்கு உள்ளே போய் சந்திக்குது. சந்தித்தவொடனே என்ன செய்யுது? சீர் வைத்த அப்படிங்கிறார். சீர் வைத்தனா என்ன? அந்த சீர் என்றது ஒழுங்கு என்று பொருள். சீராக செய்ய ஒரு வேலையை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? சீர்மை அப்படின்னு சொல்லுவோம், ஒழுங்காக செய்யறது அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன பண்ணுதான், பட்டு எதிரொலித்து அங்கேருந்து அப்படியே பதிலாக திருப்பி வெளியே வருது. ஏன்னா இறைவன் தான் உள்ள குருவா உட்காந்துட்டு இருக்கிறது இந்த இடத்துல. அவருக்கு தெரியாத என்னது என்ன இருக்கு, எல்லாமே தெரியுமே. சூரியனை படைச்சதே அவர் தானே இந்த இடத்துல. அதை செயல்படுவதற்கான ஆற்றலை கொடுக்கறதே அவர் தானே. அப்போ அவருக்கு தெரியாது அது எப்படி செயல்படுதுன்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பதிலை என்ன செய்கிறாராம், உள்ளேருந்து இவர் கேட்ட வினாடியே அந்த உள்ளத்துக்குள்ளே போய் சந்தித்த அடுத்த வினாடி குரு வந்து அதை சீர் செய்கிறாராம். எப்படி பதிலை சொல்லணும் இவருக்கு புரிகிற மாதிரி. ஏன்னா ஒரே பதில் பல பேருக்கு பல விதமாக சொல்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சின்ன பையன், ஒரு 5 வயது பையன் கேட்குறான்னா அவனுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். ஒரு 10-15 வயது பையன் கேட்குறான் அவனுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். வயதானவர்கள்லாம் அவருக்கு புரிகிற மாதிரி சொல்லணும். ஸோ அதற்கு ஏற்றார் போல் என்ன பண்ணாராம், உள்ள சீர் செஞ்சு வைக்கிறாராம் உள்ள அந்த கேள்வியை உள்ள சந்திச்சவனை. இதை கோன் நந்தி எந்தை குறிப்பு அறிவார் இல்லை அப்படிங்கிறார். கோன் நந்தினா என்ன இந்த இடத்துல அப்படின்னா, யார் எந்த கேள்வி கேட்டாலும் உடனே அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக்கிட்டே இருக்காங்கன்னு பொருள் அல்ல இல்லையா? கோன்னா அரசன். இந்த இடத்துல நம்ம போனாட்டியே பார்த்துருந்தோம். இந்த அரசன் என்றவன் என்ன பண்ணுவார், சரியானபடி நல்லது செய்தால் அதற்கு பாராட்டி பரிசும் கொடுப்பார். அதே நேரத்தில் தவறு செய்தால் தண்டனையும் கொடுப்பார். அப்போ யாருக்கு ஏற்றார் போலத்தான் அரசர் இந்த இடத்துல நடந்துக்கிறார். எல்லா மக்களுக்கும் ஒரே போல நடந்து கொள்வதில்லை இல்லையா? யார் யார் என்னென்ன செய்தார்களோ அதற்கு ஏற்றார் போல பலனை கொடுக்கக்கூடிய அரசன் அங்கே இருக்கார். அந்த மாதிரியே யார் யார் எப்படி கேள்வி கேட்கின்றார்களோ அதற்கு ஏற்ற பதிலை கொடுக்கக்கூடிய அரசனாக அந்த குருவான இறைவன் உள்ளே அமர்ந்திருந்து இந்த பதிலை கொடுப்பார். ஏன்னா ஒரு திருடன் வந்து நிற்கிறான், திருடன் வந்து நின்று இந்த இடத்துல எங்கே பணம் நிறையா இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் உடனே இவர் சொல்லிடுவார் இவர் இந்த இடத்துல இல்லையா? அப்போ அவனுக்கு ஏற்றார் போல தான் பதில் சொல்லுவார் இந்த இடத்துல. சொல்ல மாட்டார்ல, கண்டிப்பாக பதில் சொல்லுவார். ஆனால் அந்த பதில் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? இவர் சொல்கிற இடத்துக்கு அங்கே போய் பார்த்தா அங்கே நடக்கக்கூடிய இறையுடைய திருவிளையாடலில் ஒன்று அவன் திருந்துற மாதிரி இருக்கும், இல்லை தண்டனை பெறுற மாதிரி இருக்கும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நடக்கும். உலக வாழ்க்கையில் நிறைய பார்க்குறோம் இல்லையா? அது போலவே திருடர்களும் இந்த இடத்துல ஞானிகளான கதைகள்லாம் நிறைய பார்த்துருக்கோம் இந்த இடத்துல. இதை எந்தை குறிப்பு அறிவார் இல்லை அப்படிங்கிறார் இந்த இடத்துல. எந்தை அப்படிங்கிறார். எந்தைன்னா என்ன? உள்ளே இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் கொடுக்கக்கூடிய பதில் ஒரு தந்தை மகனுக்கு வழிகாட்டுவது போலவே இருக்கின்றதா அந்த இடத்துல. இந்த பதிலுடைய குறிப்பு அப்படிங்கிறாரு. குறிப்பு அப்படின்னா இந்த இடத்துல உணரப்படுவது. இந்த இடத்துல இப்போ ஒரு ஞானி இருக்கார், அவர்கிட்ட போய் ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு, அவர் ஒரு பதில் சொல்கிறாரு. இப்போ நம்ம உலக ரீதியாக பார்ப்போம்ல, பல சித்தர்கள்லாம் கூட போய் பார்த்துறோம், ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் சம்மந்தம் இல்லாமல் பதில் சொல்லுவாங்க. இந்த இடத்துல அவங்க சொல்கிறது பதில் வந்து புரியாது. பல பேர் ஏதோ சொன்னார்ப்பா புரியலப்பான்னு சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அவர் கொடுக்கின்ற பதிலுக்கு அவர் சொல்கிற வார்த்தைகளில் நமக்கான பதில் இருக்கும். அந்த பதில் என்ன இருக்கும்? நமக்கு ஞானத்தை பெறக்கூடிய தக்க பதிலாக தான் இருக்கும் அந்த இடத்துல. அதை அறிவார் இல்லை அப்படிங்கிறாங்க. தெரிஞ்சுக்கிறவங்க யாருமே இல்லை அப்படிங்கிறார். அப்போ முதல் ரெண்டு அடியில் என்ன சொல்கிறாரு? ஞான நிலையில் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் எந்த கேள்வி கேட்டாலும் நமக்கு பதில் கிடைக்கும். ஆனால் அவர் கொடுக்கக்கூடிய பதில் நம்மை வழிகாட்டுவதற்கும் ஞான நிலைக்கு முக்திக்கு அழைத்து செல்வதற்காகத்தான் அந்த பதில் இருக்கும் அந்த இடத்துல. ஆனால் அந்த குறிப்பை வந்து யாருமே இங்கே தெரிஞ்சுக்கிறது இல்லை அப்படிங்கிறாரு. ஏன்னா ஒரு ஞானியை பற்றி மனுஷன் போய் என்ன கேட்க போகிறான்? நான் எப்போ முக்தி அடைய போகிறேன், எனக்கு பிறவில்லாமல் போகிறதுக்கு என்ன செய்ய போகிறேன்னு கேட்க போகிறான். நோய் இருக்குது போக வைங்க, பிள்ளை நல்லா படிக்கணும் இல்லையா, பணம் வேணும், காசு வேணும், வேலை வேணும், இதைத்தான் போய் கேட்க போகிறான். இதை தாண்டி ஞானிக்கிட்ட போய் அதிகபட்சம் யார் கேட்க போகிறா? 100 பேர் போனால் 99 பேர் இதைத்தான் கேட்பாங்க, அவ்வளோதான். ஸோ இது யாரும் தெரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறார். ஆனால் இறைவன் எப்படி இவர்களுக்கு இந்த ஆற்றலை உள்ளேருந்து இப்போ உள்ளேருந்து இறைவனே வந்து கொடுக்குறார். இப்போ இந்த ஞான நிலையில் இருக்கார், இறைவன் உள்ளேருந்து பதில் சொல்லிக்கிட்டே இருக்கார் இல்லையா? இவர் சாதாரண நிலையிலேருந்து கொடுக்குறாரா, உயர்ந்த நிலையிலேருந்து கொடுக்குறாரா? ஏன்னா இந்த மனிதர்கள் பல நேரங்களில் சொல்லுவாங்க, இந்த ஞானி கொஞ்சம் பவர் ஜாஸ்தி, இந்த சாமிக்கு கொஞ்சம் பவர் சக்தி. ஏன்னா கோயிலில் இருக்கக்கூடிய சாமிக்கே வந்து சக்தி இருக்குது சக்தி இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இப்போ மனுஷன் வந்து ரொம்ப அறிவாளி ஆயிட்டான், தகுதியானவனு ஆயிட்டான் இப்போ இந்த இடத்துல. அந்த அளவுக்கு அறியாமையில் இருக்காங்க மக்கள். ஆனால் இறைவன் இங்கே எப்படி இருக்காரா? இங்கே வானந்தி என்றும் கீழ் ஒருவருக்கு அப்படிங்கிறார். வானந்தி அப்படின்னா ஆகாசம். இந்த இடத்துல வானா ஆகாசம். எந்த ஆகாசம் இந்த இடத்துல? இறைவன் எங்கிருக்கின்றார் அப்படின்னு பார்த்தா 7 உலகங்களையும் தாண்டிய நிலையில் இல்லையா, நம்ம கைலாயம் என்ற இடத்துல அவர் இருக்கார் அப்படின்னு வச்சுக்குவோம். அங்கே இருந்து ஒரு இறைவன் ஒன்றை ஒருவருக்கு சொல்லி கொடுக்கிறார் என்றால், ஏன்னா இறைவன் அவர் இருக்கிற இடத்துல இருந்து ஆற்றலுடைய மொத்த தொகுப்பு இருக்கக்கூடிய இடம்னு வச்சுக்கலாம். அந்த சராசரியுமே இயங்கக்கூடிய ஆற்றலாம் எங்கேருந்து வருது? அங்கேருந்து தான் வருது. மெயின் பவர் ஸ்டேஷன் மாதிரி வச்சுக்கலாம் புரிஞ்சுக்கிறதுக்காக. அங்கேருந்து தான் வருது. இப்போ அங்கே இருந்து இறைவன் ஒன்றை சொல்லி கொடுக்கிறார் என்றால் எவ்வளோ பெரிய ஆற்றலாக இருக்கும். அதே மாதிரியே என்றும் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. எப்பயுமே மேலே இருந்து என்ன சொல்கிறாரோ அதே தான் கீழும் ஒருவருக்கு. அப்போ கீழே இருந்து ஞான நிலையில் ஒருத்தர் பேசினா கூட ஒருத்தருக்கு அதே பதில் தான். மேலே இருந்து பேசினாலும் அதே பதில் தான், கீழே இருந்து பேசினாலும் அதே பதில் தான். இந்த பதிலில் வந்து மாற்றே கிடையாது. அப்போ கீழே இருந்து பேசினா கொஞ்சம் கம்மியாக பதில் சொல்லுவார். மேலே ஆகா இறைவனே அங்கேருந்து சொன்னார்னா அப்போ பதில் வந்து வேறு மாதிரி கொடுப்பாரு, இன்னும் நல்லா கொடுப்பாரு. அந்த மாதிரி கிடையாது. மனுஷன் தான் இடத்திற்கு ஏற்ற போல மாற்றி மாற்றி பேசிக்கிட்டே இருப்பான். இந்த இடத்துல வீட்டில் இருந்த மாதிரி ஒரு பாதி பேசுவான், அலுவலகம் போனோடனே ஒரு மாதிரி பேசுவான், மாற்றி மாற்றி அவனே பேசிகிட்டு இருப்பான். ஆனால் இறைவனுடைய வார்த்தையானது சொல்லானது எப்பொழுதும் எங்கேயும் ஒரே சொல் தான். அவர் மாற்றியே பேச மாட்டார். கைலாசத்துலேருந்து பேசினாலும் அதே வார்த்தை தான், இங்கேருந்து பேசினாலும் அதே வார்த்தை தான். அதுதான் மூணாவது இடத்துல சொல்கிறார். தான் நந்தி அங்கி தனி சுடராமே அப்படிங்கிறார். தான் நந்தி அப்படிங்கிறார். ஸோ தான் நந்தினா அவர் முதல்ல ஆரம்பிக்கும் போதும் தான் நந்தி தான் சொன்னார். ஸோ திருப்பி இங்கே தான் நந்தி தான் சொல்கிறார். ஸோ இறைவனே குருவாக வந்து அங்கி அப்படிங்கிறார். அங்கினா நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அங்கி என்றால் நெருப்பு என்று பொருள். ஆனால் அது நன்மை செய்யக்கூடிய நெருப்பு என்று பொருள் இல்லையா? அப்போ குருவானவர் இங்கே யார் யாரெல்லாம் என்னென்ன கேள்வி கேட்குறாங்களோ அவர்களுக்கு ஏற்ற பதிலை கொடுக்கின்றார். அதை யார் ஒருத்தர் சரியாக கிரகிச்சிக்கிறாங்களோ புரிஞ்சிக்கிறாங்களோ அவர்களுக்கு அங்கியாக இருந்து அவருடைய கர்மா வினைகள் பாவங்கள் அனைத்தையும் சுட்டெரிக்கக்கூடியதாக, அழிக்கக்கூடியதாக, நன்மை கொடுக்கக்கூடியதாக அந்த அங்கி அவருடைய வார்த்தையானது இருந்து தனிச்சுடராமே அப்படிங்கிறாரு. ஸோ தனி பெரும் சுடர் அப்படின்னா எதற்கும் சரிசமம் இல்லாத அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. இப்போ ஒரு நெருப்பு எரியுதுன்னா அந்த நெருப்பு மாதிரியே அந்த நெருப்பு எரியுது அப்படின்ற மாதிரி ஆகிடும் இல்லையா? இங்கே இறைவன் எப்பயுமே ஏகன் ஒருத்தன் தான், வேறு யாருமே கிடையாது. அப்போ இந்த ஞானிக்குள்ளேருந்து பேசினார்னா அந்த இறைவன் தான். அவருக்கு இணையான சக்தியோ ஆற்றலோ அவர் சொல்லி கொடுத்த அந்த வார்த்தையோ வேறு யாராலும் சொல்ல இயலாது. அதான் நாலாவது அடியில் சொல்கிறார். இப்போ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம் அப்படின்னா இங்கே இறைவனானவர் அந்த போன பாடலேருந்து வருவோம். ஒரு ஞானியாக இருக்கக்கூடியவற்றை சரணடைந்து தானே ஞான நிலை பெற்ற ஒருவருக்குள் இறைவனானவர் இந்த இடத்துல உள்ளத்தில் ஒரு தன்மையை வைக்கின்றார். அந்த தன்மை எப்படி இருக்குன்னா ஒரு கண்ணாடி மாதிரி இருக்குது இந்த இடத்துல. யார் என்ன மாதிரி கேட்கின்றார்களோ அதற்கேற்ற பொருள் கொடுக்கும்படியும், யார் என்ன கேட்கின்றார்களோ அதை கொடுக்கக்கூடிய, ஏன்னா பதில் மட்டும் இல்லை, யாருக்கு என்ன வேணுமோ அதுவும் கொடுப்பார். இந்த இடத்துல ஒருத்தருக்கு நிறைய இறைவன் முக்தி அடையக்கூடிய ஸ்டேஜில் இருக்கார், ஆனால் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் ஆசை நிறையா இருக்குது. இந்த ஆசையை அனுபவிச்சா தான் அவரால் முக்தி அடைஞ்சிட முடியும் அப்படின்னா அதையும் கொடுக்கக்கூடிய அளவு ஆற்றல் இருக்கும் அந்த ஞானிக்கு. இந்த இடத்துல நல்லா சாப்பிடணும்னு ஆசைப்படுறாருன்னு வச்சுக்குவோம். ஆசை சாப்பிட்டு முடிச்சிட்டாருன்னா அவர் முக்தி அடைஞ்சிடுவார் பாடுன்னு வச்சுக்குவோம். அதற்கேற்ற சூழ்நிலையை அவரே ஏற்படுத்தி கொடுப்பார். ஆரோக்கியமான உடம்பு, அந்த உணவு எல்லாத்தையும் அதுக்கேற்ற சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பார். ஸோ இது எல்லாத்தையுமே அந்த இடத்துல இறைவன் குருவாக வந்து அவருடைய உள்ளத்திற்குள் வைக்கின்றார். இந்த இதில் உள்ளக்குள்ளேருந்தே பதில் சொல்கிறாரு. யாருக்கு எது தேவையோ அரசராக இருந்து அந்த இறைவன் பதிலை கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த இடத்துல அரசரானா கல்வர்கள் கேள்வி கேட்டாலும் சரி, ஞான நிலையில் கேள்வி கேட்டாலும் சரி, உலக ரீதியில் கேட்டாலும் சரி, பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், யோக மார்க்கம், எந்த மார்க்கத்தில் எப்படி கேட்டாலும் சரி, அவர்களுக்கு ஏற்றவாறு பதிலை கொடுத்து கொண்டே இருப்பார். அந்த பதிலானது ஞானத்தையும் முக்தியையும் கொடுக்கக்கூடியது. ஆனால் அதனுடைய உணர்வை இங்கு அறிந்து கொள்பவர்கள் யாரும் இல்லை. அதுபோல் அவர் கொடுக்கக்கூடிய பதிலானது அங்கே கைலாயத்தில் இருக்கக்கூடிய கைலாயத்திலிருந்தே இறைவன் ஒரு பதிலை சொன்னால் எப்படி இருக்குமோ அதற்கு இணையாகத்தான் இங்கும் இந்த ஞானியுடைய வாயத்திலிருந்து வரக்கூடிய அந்த பதிலாக இருக்கும். மேற்கொண்டு அவருடைய பதிலானது யாருக்கும் ஈடு இணை இல்லாத ஒரு பதிலாக, கேட்கக்கூடிய சாதகருடைய பாவங்களை சுட்டெரிக்கக்கூடிய பதிலாக அவரே இங்கு தனிச்சுடராக நிற்கின்றார். ஸோ அந்த பாடலுடைய கருத்து.